ஹலோ காய்ஸ், நீங்கள் இந்த வீடியோ பார்க்க இந்தியாக்காரங்கள் பங்களாதேஷ் பாம்புகளை காலுக்க போட்டு உலகி கொண்டிருப்பாங்க. இதை நீங்கள் நம்பலைனாலும் அதான் நெசம். இப்போ பங்களாதேஷா இந்தியாவா பலமாக இருக்குது, எந்தெந்த டீமில் எந்தெந்த பிளேயர் நல்ல நல்ல பிளேயர்ஸ் என்ற ஒரு கணிப்போட எந்தெந்த பிளேயர் எத்தனை எத்தனை ரன் அடிச்சிருக்காங்க, அதில் யார் யார் வின் பண்ணியிருக்காங்க என்ற மாதிரி உங்களுக்கு ஒரு கணிப்பு சொல்கிறேன். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் யாருண்டா ரோஹித் சர்மா. ரோஹித் சர்மா வந்து 59 மேட்சில் 101 இன்னிங்ஸில் 4138 ரன் அடிச்சிருக்கார். 212 அதிக ஓட்டம், 45.47 அவரேஜ், 57.07 ஸ்ட்ரைக் ரேட், 17 50, 12 செஞ்சரி, ஒரு டபுள் செஞ்சரி. அங்கால பங்களாதேஷ் பக்கம் பார்த்தா இஸ்லாம் வந்து 15 மேட்சில் 29 இன்னிங்ஸில் 695 ரன், 115 கை ஸ்கோர், அவரேஜ் வந்து 25.74, ஸ்ட்ரைக் ரேட் வந்து 43.79, 50 வந்து 3, செஞ்சரி வந்து 1, 200 வந்து ஒன்றும் இல்லை. இதில் எந்த சந்தேகமும் இல்லாமல் ரோஹித் சர்மா வின் பண்ணுறார். இந்தியாவுக்கு ஒரு வின், ஓப்பனிங் வின் இந்தியா. அடுத்தது ரெண்டாவது பேட்ஸ்மேன் இந்தியாவில் ஜெய்ஸ்வால் 9 மேட்சில் 16 இன்னிங்ஸில் 1028 ரன், 214 கை ஸ்கோர், அவரேஜ் வந்து 68.83, ஸ்ட்ரைக் ரேட் வந்து 70.07. அநேகமாக இன்றைக்கு இவன் ரோஹித்தை விட கூட ரன் அடிப்பான். அங்கால பங்களாதேஷ் பக்கம் பார்த்தா சாகிர் கசன் 9 மேட்சில் 18 இன்னிங்ஸில் 523 ரன், 100 கை ஸ்கோர், 30.76 அவரேஜ், 50.88 ஸ்ட்ரைக் ரேட், 50 வந்து 4, செஞ்சரி வந்து 1, 200 வந்து ஒன்றும் இல்லை. இதுலேயும் இந்தியா வின் பண்ணுது. அப்போ ஓப்பனிங்கில் இந்தியா தான் மாஸ் காட்டும். அடுத்தது நம்பர் 3 பேட்ஸ்மேன் இந்தியாவில் கில் 25 மேட்சில் 46 இன்னிங்ஸில் 1492 ரன், 35.52 அவரேஜ், 59.37 ஸ்ட்ரைக் ரேட், 50 வந்து 6, செஞ்சரி வந்து 4, 200 வந்து ஒன்றும் இல்லை. பரவாயில்லை. அங்கால் பக்கம் பார்த்தா பங்களாதேஷின் கேப்டன் சாண்டோ வந்து 29 மேட்சில் 55 இன்னிங்ஸில் 1539 ரன், அவரேஜ் வந்து 28.5, ஸ்ட்ரைக் ரேட் வந்து 51.4, 50 வந்து 3, செஞ்சரி வந்து 5, 200 வந்து ஒன்றும் இல்லை. இதில் கில்லுண்ட் அவரேஜே குறைவாக தான் கிடக்கு வண்டவன் அரங்குறல, அதை விட குறைவாக சாண்டோண்டு இருக்குது. இதுலேயும் இந்தியா வின், நம்பர் 3லேயும் இந்தியா வின். அடுத்தது நம்பர் 4 முக்கியமான வீரர் விராட் கோலி. மட்ச் வந்து 113, இன்னிங்ஸ் வந்து 191, ரன் வந்து 8848, அவரேஜ் வந்து 49.16, ஸ்ட்ரைக் ரேட் வந்து 55.56, 50 வந்து 30, செஞ்சரி வந்து 29, 200 வந்து 7. அங்கால பாம்புகள் பக்கம் பார்த்தா இவரும் ஒரு முக்கியமான பிளேயர் தான், முகமனுல் கக். 63 மேட்சில் 117 இன்னிங்ஸில் 4143 ரன், 181 ஹைட் ஸ்கோர், அவரேஜ் வந்து 38.36, ஸ்ட்ரைக் ரேட் வந்து 54.27, 50 வந்து 19, செஞ்சரி வந்து 12, 200 வந்து ஒன்றும் இல்லை. இதில் பார்த்தா இதில் விராட் கோலியை வெல்லவே இயலாது. இந்தியா வந்து நம்பர் 4ஐயும் வின் பண்ணுது. அடுத்தது நம்பர் 5 பேட்ஸ்மேன் இந்தியாவில் ராகுல். ராகுல் வந்து 50 மேட்சில் 80 இன்னிங்ஸில் 2863 ரன், 199 அதிக ஓட்டங்கள். அவரேஜ் வந்து 34.8, ஸ்ட்ரைக் ரேட் வந்து 52.33, 50 வந்து 14, செஞ்சரி வந்து 8, 200 வந்து ஒன்றும் இல்லை. அங்கால பாம்பு பட பறக்கும் தலைவன் ரஹீம். கூடுதலாக பாருங்க, ரஹீம் அடிக்கிற மச்சு எல்லாம் பங்களாதேஷ் வின் பண்ணும். அங்கால ரஹீமை பார்த்தா 90 மச்சில் 166 இன்னிங்ஸில் 5892 ரன், 219 அதிக ஓட்டங்கள். அவரேஜ் வந்து 38.76, ஸ்ட்ரைக் ரேட் வந்து 48.26, 50 வந்து 27, செஞ்சரி வந்து 11, 200 ஓட்டங்கள் வந்து 3. இதில் அனுபவம், சாதகம், அவரேஜ் எல்லாத்தையும் பார்த்தாலும் ரஹீம் தான் வெல்றான். நம்பர் 5ல் பங்களாதேஷ் வின் பண்ணுது. ஓகே, அடுத்தது நம்பர் 6ல் ரிஷப் பண்ட். ரிஷப் பண்ட் வந்து 33 மேட்சில் 56 இன்னிங்ஸில் 2271 ரன், 159 அதிக ஓட்டங்கள், 43.67 அவரேஜ், 73.63 ஸ்ட்ரைக் ரேட், 50 வந்து 11, செஞ்சரி வந்து 5, 200 வந்து ஒன்றுமில்லை. இதே பங்களாதேஷ் பக்கம் பார்த்தா சும்மா சும்மா அம்பியஸை கூட கொத்துற பாம்பு சைபல் ஹசன். சைபல் ஹசன் வந்து 69 மேட்சில் 126 இன்னிங்ஸில் 4543 ரன், 217 அதிக ஓட்டங்கள். அவரேஜ் வந்து 38.5, ஸ்ட்ரைக் ரேட் வந்து 61.94, 50 வந்து 38, 100 வந்து 5, 200 வந்து 1. உண்மையிலேயே இதை கணிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். என்னடா சைபல் ஹசன் போலும் போடுவான், ஆனால் பவுலிங்கை விட்டுட்டு நாங்கள் பேட்டிங்கை மட்டும் பார்க்குறதால இதில் ரிஷப் பண்ட் தான் வின் பண்ணுறான். அவரேஜ் அடிப்படையில் பார்த்தா சைபல் ஹசன் குறைவு தான். அடுத்தது நம்பர் 7 பேட்ஸ்மேன் இந்தியாவில் ஜட்டு ரவீந்திர ஜடேஜா. மச் வந்து 72, இன்னிங்ஸ் வந்து 105, ஹை ஸ்கோர் வந்து 175, அவரேஜ் வந்து 36.14, ஸ்ட்ரைக் ரேட் வந்து 55.84, 50 வந்து 20, 100 வந்து 4, 200 வந்து ஒன்றும் இல்லை. இதே பங்களாதேஷ் பக்கம் பார்த்தா லிண்டன் தாஸ். மச் வந்து 43, இன்னிங்ஸ் வந்து 74, ரன் வந்து 2655, ஹை ஸ்கோர் வந்து 141, அவரேஜ் வந்து 36.37, ஸ்ட்ரைக் ரேட் வந்து 59.16, 50 வந்து 17, செஞ்சரி வந்து 4, 200 வந்து ஒன்றுமில்லை. இது வந்து எல்லாமே மட்டும் மட்டும் இருக்கிறபடியா இது வந்து ரோ. அடுத்தது நம்பர் 8 இந்தியாவில் அஸ்வின் அண்ணா. அஸ்வின் அண்ணா வந்து 100 மேட்சில் 141 இன்னிங்ஸில் 3304 ரன், 124 ஹை ஸ்கோர், 26.26 அவரேஜ், 53.86 ஸ்ட்ரைக் ரேட், 50 வந்து 14, 100 வந்து 5, 200 வந்து ஒன்றுமில்லை. அதே மாதிரி இந்தியாவில் பங்களாதேஷ் பக்கம் மெஹடி ஹசன் மிராஸ். மெஹடி ஹசன் வந்து 45 மேட்சில் 81 இன்னிங்ஸில் 1625 ரன், 103 அதிக ஓட்டங்கள், 22.57 அவரேஜ், 48.73 ஸ்ட்ரைக் ரேட், 50 வந்து 8, 100 வந்து 1, 200 வந்து ஒன்றும் இல்லை. அப்போ இதில் வின் பண்ணுறது நம்ம அஸ்வின் அண்ணா. சரி, இவ்வளோ நேரம் பேட்டிங்கை பார்த்தோம், இனி போலிங்கை பார்ப்போம். போலிங்கில் வந்து எல்லாரையும் பார்க்க இயலாது, குறிப்பிட்ட சிலரை மட்டும் பார்ப்போம். போலிங்கில் முதலாவது வந்து ஜடேஜா. ஜடேஜா வந்து 72 மச்சில் 136 இன்னிங்ஸில் 294 விக்கெட், 4 விக்கெட் வந்து 13, 5 விக்கெட் வந்து 13, 10 விக்கெட் வந்து 2. இதே இந்தியாவில் பங்களாதேஷ் பக்கம் பார்த்தா சகிப் அல் ஹசன். சகிப் அல் ஹசன் வந்து 69 மச்சில் 117 இன்னிங்ஸில் 242 விக்கெட், 4 விக்கெட் 10, 5 விக்கெட் 19, 10 விக்கெட் 2. இதை பார்த்தா இதுலேயும் பெரிய அளவு வித்தியாசம் இல்லாட்டியும் ஒரு கொஞ்சத்துக்கு ஜடேஜா வெல்றார். ஆனால் இருந்தாலும் மனசாட்சி அடிப்படையில் இது ரோ, ஒன்றும் செய்ய இயலாது. அடுத்தது அஸ்வின் அண்ணா. மச் வந்து 100, விக்கெட் வந்து 516, 4 விக்கெட் வந்து 25, 5 விக்கெட் வந்து 36, 10 விக்கெட் வந்து 8. அங்கால மெஹிடி ஹசன் மிராஸ் 45 மச்சில் 78 இன்னிங்ஸில் 174 விக்கெட், 4 விக்கெட் வந்து 8, 5 விக்கெட் வந்து 10, 10 விக்கெட் வந்து 2. இதில் சந்தேகமே இல்லாமல் அஸ்வின் அண்ணா வின் பண்ணுறார். அடுத்தது அங்கால எல்லாரும் ஃபாஸ்ட் போலர்ஸ் தானே, இருந்தாலும் ஒரு ஃபாஸ்ட் போலரை பார்ப்போம். இங்கால பும்ராவையும் அங்கால டஸ்கினையும் பார்ப்போம். பும்ரா வந்து 36 மச்சில் 69 இன்னிங்ஸில் 159 விக்கெட், 4 விக்கெட் வந்து 4, 5 விக்கெட் வந்து 10, 10 விக்கெட் வந்து ஒன்றும் இல்லை. இஞ்சால டஸ்கின் வந்து 14 மச்சில் 26 இன்னிங்ஸில் 34 விக்கெட், 4 விக்கெட் வந்து 3, 5 விக்கெட் வந்து ஒன்றும் இல்லை. ஓகே, இதுலேருந்து என்ன தெரியுதுண்டா, பங்களாதேஷ் பாம்புக்கு இந்தியா அன்றைக்கு பல்ல பிடுங்க போகிறாங்கன்னு தெரியுது. அதுபோக பங்களாதேஷ் பாம்புகள் வெல்லணுமெண்டா ரஹீமும் சஹீப்பும் பேட்டிங்கில் நல்லா செய்யணும். அதே மாதிரி சஹீப்பும் மெஹிடி ஹசன் மிராஸும் பவுலிங்கில் நல்லா போடணும். இல்லைன்னா பங்களாதேஷால் கிட்ட கூட நெருங்கிறாது. இப்போ வின்னிங் சதவீதம்னு பார்த்தா 95% இந்தியா வின், 4% ட்ரோ, ஒரே ஒரு சதவீதம் தான் பங்களாதேஷ் வின். இதே மாதிரி ஸ்ரீலங்கா நியூசிலாந்து மேட்ச் கணிப்பும் சேனலில் போட்டிருக்கேன், போய் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமர்த்துங்க, ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.